வணக்கம். இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஜெர்சி மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நாகர்கோயிலுக்கு விற்பனையாக இருந்தது. என்னடா மாட்டை பொறுத்தவரையில் கருப்பு நிறத்தில் இருக்க, நீங்கள் வந்து ஜெர்சின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாடை பொறுத்தவரையில் ப்ரீடு எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். மாட்டை பொறுத்தவரையில் பிளாக்காக இருந்தாலும் சரி தான், மாட்டை பொறுத்தவரையில் கொஞ்சம் மாடுகள் குட்டையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதுகில் வந்து பார்த்திங்கன்னா செவலை நிறத்தில் வரி மாதிரி போகும், சரியா? அதே மாதிரி காம்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜெர்சி மாடோட காம்பையும் சரி நாட்டு மாடோட கிராஸையும் பொறுத்தவரையில் காம்பை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட வந்து காஃபி கலரில் இருக்கும். காம்பு வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிறமாக இல்லாமல் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட செவலை நிறத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். அது மாதிரி காதுகளுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா செவலை நிறம் இருக்கும். காது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மேல் பகுதி கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும். இதை பொறுத்தவரையில் கண்டுபிடிக்கலாம். முகம் வந்து பார்த்திங்கன்னா குட்டையாக இருக்கும், ரொம்ப நீள முகமாக இல்லாமல் குட்டை முகமாக இருக்கும். இது மூலம் கண்டுபிடிக்கலாம். அண்ணே ஆ ஆ அப்படி ஓட்டுங்க. ஆ மேலே பிடிங்க, மேலே பிடிங்க, மேலே பிடிங்க. போட்டு போட்டு ஓட்டியா?